காலங்கிநாத சித்தர் அவர் தான் இங்கே பெரிய சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். யாருன்னா போகருக்கே குரு.
குரு
அவரோட தரிசனத்துக்காக தான் வந்தோம். அவரோட தரிசனம் பண்ணிட்டோம். ஏழு தீர்த்த கிணறுலையும் குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு இப்போ கீழ் சித்தரையிலேருந்து மேல் சித்தரை பார்க்க நம்ம மலையேற்ற பயணம் வந்துட்டோம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு சிவ கீழே உள்ள அடிவார சிவலிங்கத்தை வணங்கிட்டோம். வணங்கி இதுலேருந்து நம்ம ட்ரெக் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இதுலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம நடந்தோம்னா நேராக மேல் சித்தர் கோயிலை போய் அடைஞ்சிடலாம். அங்கே போய் மேல் சித்தரை வணங்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் மூவ் பண்ண போகிறது அடுத்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம
கன்னிமார்
நவ கன்னிமார்கள் இருக்கிற இடத்துக்கு நம்ம போக போகிறோம். கன்னிமார் கோயில் பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு மணி நேரம் தனியாக ட்ரெக்கிங் போகணும். நவ கன்னிமார் கன்னிமார்களை தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கு மேலே வர்ணலிங்கேஸ்வரரை பார்க்க போகிறோம்.
வர்ணலிங்கம் உச்சிலிங்கம்.
உச்சிலிங்கம்னு சொல்லுவாங்க, வர்ணலிங்கேஸ்வரர்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த மலையோட எண்டு. அதை போய் நம்ம முடிச்சுட்டு வரப்பகுதியிலே இறங்காமல் வேறு ஒரு பகுதியில் இறங்க போகிறோம். ஒவ்வொருவோட போகிற பயணத்தையும் சவாலான இடத்தையும் சாதுரியமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம பதிவு பண்ண போகிறோம்.